ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு வீடியோவிலையும் என்னால் விளக்கவும் முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு குழந்தைங்கள மட்டும் தயவு செஞ்சு பாருங்கள், வேறு எதையுமே நீங்கள் பார்க்காதீங்க. இந்த பொட்டு வைக்கிறது, தாலி போடுறது, இதை பற்றியே ரிப்பீட்டடாக பேசிக்கிட்டே இருக்கீங்க. அது ரொம்ப மனசு வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானும் ஒரு பொண்ணு தான், சரிங்களா? நான் பண்ண தப்பை நானே உங்ககிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியவும் வந்துட்டேன், சரிங்களா? அக்கா அக்கா 100 வார்த்தை இன்றைக்கி சொல்கிறேன், அன்றைக்கி முதல் மனைவி சொன்னேன்னா இப்போ நான் அந்த வாழ்க்கையில் இல்லைல்ல. இப்போ வந்து எனக்கு அக்கா தானே ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. யோசிச்சு பாருங்கள். ஏன் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கரிச்சு கொட்டுறீங்க? ஏற்கனவே ரொம்ப மனசு வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். முக்கியமாக நீங்கள் கேட்ட 2 கொஷினுக்கான ஆன்சராக தான் நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்காரர் ஏம்மா அவரை பற்றியே திரும்ப திரும்ப எல்லா நிகழ்வையும் சொல்கிற பேசுகிற அப்படின்னு கேட்குறீங்க. இந்த குழந்தைங்க அவர் இல்லாமலே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்தாங்க. யோசிச்சு பாருங்கள். குழந்தைங்க இன்னைக்கு நான் மட்டுமே இந்த 2 மாதம் நான் பட்ட வேதனை உண்மையாக உலகத்தில் யாராவது பட்டிருப்பாங்கன்னா தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சின்ன பசங்க, என்னால் சாப்பிட முடியல, எல்லாத்தையும் பார்க்கணும், பணத்தையும் சம்பாதிக்கணும். ஒரு அப்படியே பயம் மனசுக்குள்ளே வந்துருச்சு. எப்படி ஒத்தால அந்த பிள்ளைங்களை நம்மளை சமாளிப்போமோ அப்படின்ற பயம். அவ்வளோ சம்பாரிச்சுட்டு எல்லாம் விட்டுட்டு வந்துட்டேனேன்ற அந்த வேதனை. ஏன்னா கையில் ஒன்றுமே இல்லை. என்னென்ன வேலைக்கெல்லாம் போய் எப்படி எப்படிலாம் என் பிள்ளைங்க இன்னைக்கு கேட்குறத வாங்கி கொடுக்க முடியல. என்கிட்ட பணமே இருந்தாலும் செலவு நம்ம டக்குன்னு பண்ணிட்டேன்னா பசங்க ஃப்யூச்சருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பயம் வருது. பாப்பாவோட படிப்பு போச்சு. சின்ன பிள்ளைன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அவளுக்கு வந்து ஜூன் மாதம் தான் இதோட பார்த்தீங்கன்னா சேர்க்க முடியும்னு சொல்லிட்டாங்க. ட்ரஸ்ட்டு மூலியமாக தான் வந்து பாப்பாவை சும்மா ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு இருந்தேன். பால்வாடி கூட பிள்ளைய என்னால் கூட்டு போய் கூட்டு வர முடியல. 2 பேரையும் இந்த 4 செவத்துக்குள்ளேயே வச்சு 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 நான் உட்காந்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அந்த கடைக்கு போயிட்டு வர நேரம் அவ்வளோதான். அதை தவிர்த்து நமக்கு கண்டினியூவாக யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு வேலைக்கு நம்ம போனால் கூட கண்டினியூவாக வேலையே செஞ்சிட்ருக்கோம். சண்டே ஆனால் ரெஸ்ட்டு வேணும்னு நமக்கு தோணும். ஒரு அப்பா இல்லாமல் நான் வளர்க்குறேன், ஓகே, பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இருக்காங்க. யாரும் எனக்கு டெய்லி வந்து கூட ஒரு மணி நேரம் நீ போய் குளிமா, சாப்பிடுமா, இல்லை ரெஸ்ட் ரூம் போமா, குழந்தைய வச்சுக்கிறேன்னு சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை. இந்த கோவம், ஆதங்கம், வெறி எல்லாத்தையும் நான் யார் மேலே காட்ட முடியும்? அவருக்கு பண்ணது தானே ஃப்ரெண்ட்ஸ் தப்பு. நான் பண்ண தப்பாக இருந்தாலும் அவர் அன்னைக்கு யோசிச்சிருந்தா இந்த பொண்ணு லைஃப் வீணாயிடுதே அப்படின்னு யோசிச்சிருந்தா இன்றைக்கி எனக்கு 2 குழந்தை கொடுத்துட்டாங்க, நான் கோவத்தில் வெளியே வந்துட்டேன். ஆனால் அவர் 3வதா கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக இருக்கிறேன்னு கிளம்பிட்டாரு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எங்கள் நிலமை எப்படி யோசிச்சு பாருங்க. நான் வந்து அழுவுறத விட என் அக்கா இன்னும் அழுவா அதிகமாக. ஏன்னா பெரிய பெரிய பிள்ளைங்க ஒரு ஃபோன் பண்ணால் கூட பேச மாட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா அப்பா கூட எனக்கு பேச மாட்டுறாங்க. அந்த ஆளுங்க இருக்கும். சரி, சோஷியல் மீடியாவில் சொன்னால் இதை வந்து யாரோ ஒருத்தவங்க என் சொந்த பந்தமோ யாரோ பார்த்துன்னு தானே இருக்காங்க, பார்க்காம இல்லையே அப்படின்ற அந்த ஏக்கத்துக்காக தான் நான் தினசரி வீடியோ போடுறேனே தவிர இதில் இருந்து காசு அவ்வளோலாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். 1 மில்லியன் போய் எவ்வளோ காசு வந்துச்சுன்னு நான் 10 லட்சம் பேர் வந்து வீடு விற்கிற வீடியோ பார்த்து எவ்வளோ காசு வந்துச்சுன்னு சொன்னேன். மற்றபடியெல்லாம் மந்த்லி மந்த்லியாக சேலரி வராது, சரிங்களா? உன் வேலையை பாருன்றீங்க, நான் என் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேனே, வேறு எந்தையும் நான் பார்க்கவே இல்லை. தயவு செஞ்சு இது ஏன் எனக்கு இந்த ஆதங்கம்னா, கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அப்போ என்ன பெருசாக நான் வீடியோ போட்டேன்? இங்கே வந்தாலும் நான் தனியாக வாழ்கிறேன், தைரியமாக இருக்கிறேன்னு ஒரு மோட்டிவேஷனெல்லாம் நல்ல வழியாக வீடியோ போட்டுட்ருக்கேன். அங்கே இருக்கும்போது வீட்டில் நடந்த எல்லா சண்டை சச்சரவையும் தான் போட்டேனே. அதுக்கு அவ்வளோ லைக்ஸ் போட்டு அவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, அவ்வளோ ஆதரவு இருந்துச்சு, மந்த்லி காசு வந்துச்சு. ஒரு மாதமும் நின்னது இல்லை. இங்கே வந்து 2 மாதம் காசு வந்து நின்றுடுச்சு, வரவே இல்லை. லாஸ்ட்டாக எடுத்த அந்த சேலரியோடு நின்று போச்சு. இப்போ யூடியூப்லேருந்து எனக்கு ஷார்ட்ஸ் ஃபண்ட் வந்து செலக்ட் பண்ணாங்களே தவிர நான் போட்ட வீடியோக்கான காசு கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். 1 லட்சம் வியூஸ் போயிருக்கு ஷார்ட்ஸ் இப்போ ரீசெண்டாக லவர்ஸ் டே அன்னைக்கு போட்டது. அதுக்கான மணி நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப 36 ரூபாயும் 37 ரூபாயும். எதனாலனா அது 5 5 செகண்ட் வீடியோ. ஸோ அதனால் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஒருவேளை அது 1 மில்லியனே போனால் கூட எவ்வளோ தெரியுங்களா காசு மேக்ஸிமம் ஆடாகும்? ஒரு 200 ரூபாய், 250 ரூபா. நீங்கள் நினைக்கிற மாதிரி யூடியூப்பில் வந்து நிறையெல்லாம் வந்துடாது ஃப்ரெண்ட்ஸ். அது வரத்துக்கு நிறைய சேனல்ஸ் இருக்குது. எப்படின்னா எல்லா வீடியோஸும் மேக்ஸிமம் 3 லட்சம் 4 லட்சம் தாண்டினா தான் மந்த்லி பார்த்தீங்கன்னா 50,000 40,000 அப்படியாப்பட்ட காசெல்லாம் பார்க்க முடியும். அதை விட்டு இதெல்லாம் வந்து ஒரு கடுகளவு சேனல் என்னதெல்லாம். இதுக்கு இவ்வளோ நீங்கள் வரைஞ்சி கட்டிக்கிட்டு இவ்வளோ வந்து சாபனை விட்டுட்டு இவ்வளோ அசிங்கப்படுத்துனீங்கன்னா எனக்கு எப்படி நான் ஒரு பொண்ணாக போராடி ட்ராவல் பண்ணுறது? உங்கள் ஆதரவு கொடுத்தா தானே என்னால் போராட முடியும். இந்த பசங்களுக்காக கொடுங்க, எனக்காக கொடுக்காதீங்க. என் மூஞ்ச பிடிக்கல, என் கலரை பிடிக்கல, அதை பிடிக்கல, இது பிடிக்கல, வேண்டே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். என் குணத்தையே நீங்கள் விட்டுருங்க. எனக்கு தினசரி போய் சொல்லி வீடியோ போடணும்னு அவசியம் இல்லை. அன்னன்னைக்கு நடக்கிறத தான் நான் வீடியோ போட்டுக்கிறேன். தினமும் இவளுக்கு மட்டும் எப்படி பிரச்சனை வருதுன்னு கேட்குறீங்க. பிரச்சனை என்னென்ன இருக்குன்னு லைனாக சொல்லின்னு தானே வரேன். எல்லார் வீட்லையும் இருக்க தான் செய்யுது. எல்லாரும் சோஷியல் மீடியாவில் இல்லை, அதனால சொல்லலை. நான் சோஷியல் மீடியாவில் இருக்கேன். எதுக்குன்னா நான் போராடுறேன். இந்த மாதிரி நான் வந்துட்டேன், இப்படி நான் கஷ்டப்படுறேன், என் பேரண்ட்ஸ் என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க, என் பேரண்ட்ஸ் இன்றைக்கி என்னை ஏற்றுக்கணும் அப்படின்ற. ஏன்னா அன்றைக்கும் விட்டுட்டாங்க, இன்றைக்கும் விட்டுட்டா எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் இப்படியே கோவத்தையே முறுக்கிட்டு இருந்தா கொஞ்ச நாள் எனக்கு ஆதரவு கொடுக்கணும்ல என் பெற்றோர்கள். அதாவது நீங்கள் பதில் சொல்லுங்கள். அக்கா உங்கள் அம்மா வீட்டுக்கு போங்க போங்கன்றீங்க. நான் அங்கே என்னை வந்து அழைச்சிங்கன்னா நான் தாராளமாக போயிடுவேனே, அங்கே என்னை யாருமே கூப்பிட மாட்டுறாங்களே, நான் என்ன பண்ணுறது? யோசிச்சு பாருங்கள். எங்கள் அக்காவுக்கு கொடுக்குற சப்போர்ட் எதுவுமே எனக்கு கொடுக்க மாட்டுறாங்க. கொடுத்தாங்கன்னா நான் உண்மையாக போயிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக பசங்களை எங்கள் அம்மா பார்த்துன்னு சொல்லிட்டு கம்பெனிக்கே கூட நான் எங்கன்னா ஹாஸ்டலில் தங்கி வேலை செஞ்சு மாதம் ஆனால் இந்தாம்மா அப்படின்னு நான் வச்சுக்கோ. ஒரு ஆள் போட்டு எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா கூட போதும். அவங்களுக்கும் சேர்த்து கூட நான், ஏன்னா இப்போ வீட்டில் இருந்து வேலை வந்து உண்மையாக செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ப்ரோக்ராம்லாம் தப்பு தப்பாக பண்ணி பயங்கர திட்டு வாங்கிட்டேன் இன்றைக்கெல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில். அப்போ வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. தம்பி வந்து செய்யவே விட மாட்டான். லேப்டாப் மேலேயே வந்து ரெஸ்ட் ரூமே போயிட்டான், யூரினே போயிட்டான். அப்போல்லாம் எனக்கு ஒரு மாதிரி அழுவே வந்துச்சு. அது ஒரு ஃப்ரீடமாக உட்காந்து வேலை கூட என்னால் செய்ய முடியல. அப்போல்லாம் எனக்கு ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஆரம்பத்தில் இப்படி கொஞ்சுறாங்க அப்படி கொஞ்சுறாங்க, இப்படிலாம் அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வயசில் நான் வந்துட்டேன். குழந்தைங்க பிறக்கிற வரைக்கும் சரி நல்லா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அது இதுன்னு அப்படியே லைஃப் போயினே இருந்துச்சு. திடீர்னு பாருங்கள், உண்மையாக இது வந்து கடன் வாங்கினதால வந்த விளைவுன்னு தான் நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை அவர் கடன் வாங்காமல் குடும்பம் நடத்தியிருந்தா நாங்கள் அங்கேயே இருந்திருப்போம், எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. இப்போ மூணாவதாக ஒருத்தவங்க யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாங்க. அந்த பொண்ணு மட்டும் நான் பார்க்கணுன்னு நான் ரொம்ப விருப்பப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் அக்கா நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லி என்ன கல்யாணம் பண்ணார். இப்போ நான் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு போயிட்டாரு. அதேமாதிரி இன்னும் போயினே இருப்பாரா அப்படின்னு ஒரு கொஷின் வந்து என் மனசுக்குள்ள நானே கேட்குறேன். இப்படிப்பட்ட ஆளுங்களாம் நம்மளே கூட பேசாமல் போலீஸில் பிடிச்சி கொடுத்துடலாமா அப்படி கூட எனக்கு வெறி வருது. மனசுக்குள்ளே வந்து ரொம்ப ஆதங்கம் அதிகமாக வருது. ஏன்னா குழந்தைங்களுக்கு அப்பானா அவ்வளோ பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லவர் கெட்டவர், அவர் இந்த பழக்கம் இருக்குது அந்த பழக்கம் இருக்குது, அதெல்லாம் குழந்தைங்களுக்கு தெரியாது. குழந்தைங்களை பொறுத்தளவுக்கு அவங்க அப்பா அவ்வளோதான். இவன் ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி அப்பா தெரியுமா சொல்கிறான், என் பொண்ணு எத்தனை வாட்டி அப்பா தெரியுமா சொல்லுது, அதெல்லாம் நினைக்கும் போது மனசு வலிக்குது. உண்மையாக ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏதேதோ சொல்லி சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கேன். என்னடி செல்லம், எங்கம்மா அப்பா எங்கம்மா அப்படி கேட்குங்க. அப்போல்லாம் எனக்கு வந்து உண்மையாக ரொம்ப அழுவேன். இப்படிலாம் நான் போராடிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் வந்து எதுக்குமா இப்படி கதை கதையாக யூடியூப்பில் சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறீங்க. அதை மட்டும் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. நடக்கிற பிரச்சனைங்களை தான் நான் வந்து சொல்கிறேன். அது எதுக்காகனா இப்படிலாம் போராடிட்டு இருக்கேனே, நம்ம பண்ண தப்பு தானே, அரைச்சமாவே அரைக்காத, போகாத, வராத, ஏதேதோ சொல்கிறீங்க. எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அன்னன்னைக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனை வந்துனே இருக்குது. என்னால் வந்து சமாளிக்க முடியல, எனக்கு அந்த மனப்பக்குவம் வரல, அதை தான் நான் சொல்ல முடியும். ஆனால் கொஞ்ச நாள் பொறுத்து குழந்தைங்க கொஞ்சம் பெருசாகி அவங்க வேலையை அவங்களே செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்போ நான் தெளிவாக ஆகிடுவேன். அது வரைக்கும் என்னோடய ஹெல்த் இஷ்யூ ரொம்ப அதிகமாகிடுச்சு. எனக்கு இங்கே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறையா வாயெல்லாம் வந்து வெந்து போய் சரியாக சாப்பிடல, வாமிட்லாம் அதிகமாக வந்து குடல்லாம் வயிறோட ஒட்டி போயிடுச்சு. எல்லாத்தையும் நினச்சி நினச்சி ஒழுங்காக சாப்பிட்றது இல்லை. அந்த மாதிரி ஆகி முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே பயங்கர மெலிசாக லீனாகி போச்சு. அவ்வளோ முடி கையை வச்சு இழுத்தாலே பார்த்தீங்கன்னா முடி மொத்தமாக கொட்டுது. கண்ணெல்லாம் வந்து பயங்கர எரிச்சலாக இருக்குது. அவ்வளோ ஹெல்த் இஷ்யூக்கு மாறிட்டேன். இன்றைக்கி தான் நான் என்ன நானே யூட்டிலைஸ் பண்ணுறேன். ஒழுங்காக சாப்பிடு, ஒழுங்காக ஃபுட்டு எடுத்துக்கோ, குழந்தைங்கள பார்த்துக்கூடாதுன்னு என்னை நானே வந்து மனசை தேற்றிக்கிறேன். அதனால் யூடியூப் வந்து என்னுடைய பெரிய ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். நீங்கள் ஆதரவு கொடுங்க, தயவு செஞ்சு வந்து ஒதுக்கி வைக்காதீங்க. அந்த அளவுக்கு வந்து தப்பு தண்டா எதுவும் நான் பண்ணிடல, சரிங்களா? வாழணும்னு நினைக்கிறேன், என் குழந்தைங்களுக்காக வாழணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் நண்பர்கள்.